Hi, welcome back to Infinit Creation. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து சோம்பேறி சிக்கன் கறி. சில நேரங்களில் நமக்கு சமைக்கிறதுக்கு ரொம்ப மடியாக இருக்கும், இல்லைன்னா டைம் இருக்காது. ஸோ அந்த மாதிரி நேரங்களில் நம்ம ட்ரை பண்ணலாம் இந்த சிக்கனை. ஈஸியாக கரெக்டாக 10 இல்லைன்னா 15 நிமிஷத்தில் நம்ம கடகடான்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஓகே, வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு குக்கரில் வந்து 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதோட ஒரு தக்காளி, கொஞ்சம் பெரிய சைஸில் ஒரு தக்காளி, சின்னதுன்னா நீங்கள் 2 எடுத்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் நறுக்கி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மல்லி இலை, அதோட ஒரு கைப்பிடி அளவு கறிவேப்பிலை. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நான் 1/2 கிலோ சிக்கனில் வந்து இந்த ரெசிபி செய்ய போகிறேன். ஸோ அதுக்காக 2 வெங்காயம் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா உதிர்ந்து வரணும். அதோட தக்காளி, பச்சை மிளகு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால் நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா நாம் வந்து சிக்கனை சேர்த்துடலாம். சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு சேர்த்துருக்கேன். இதோட 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2.5 ஸ்பூன் மல்லித்தூள். சிக்கன் கறி வந்து கிரேவியாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா 2 ஸ்பூன் மல்லித்தூள் தாராளம் போதும். அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் கரம் மசாலா, தேவைக்கு உப்பு, 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே வெங்காயம் தக்காளியை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுருந்தோம். சிக்கன் சேர்த்ததுக்கப்புறமும் இதை வந்து நல்லா பிசைஞ்சு விடணும். சிக்கன், வெங்காயம், தக்காளி இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் நான் முதல்ல சேர்க்கலை, இப்போ சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து சிக்கன்லேயும் தண்ணி ஊறி வரும். இருந்தாலும் நம்ம வந்து இதில் எண்ணெய் சேர்க்கலை, கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்க்காம தான் இந்த ரெசிபி செய்ய போகிறோம். ஸோ தண்ணி வந்து ஒரு அரை கப் அளவு தண்ணியை சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டோன்னா ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கும், அது கெட்டி ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். பட் சிக்கன் வந்து அதுக்குள்ளே நல்லா வெந்து உடஞ்சிரும். அதனால் தண்ணி வந்து அரை கப்பு சேர்த்தா போதும். ரோஸ்ட் மாதிரி வேணும் அப்படின்னா தண்ணி வந்து கொஞ்சம் குறைவாக சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு வெயிட் போட்டுட்டு நான் ஸ்டவ்வில் வைக்க போகிறேன். கரெக்டாக 10 நிமிஷம் வச்சா போதும். 2 விசில் வரணும். ஹை ஃப்ளேமில் வச்சு வேக விட்டு எடுத்துக்கோங்க. 2 விசில் வந்தால் போதும். கரெக்டாக 10 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு சோம்பேறி சிக்கன் கறி. 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை. எண்ணெய் நல்லா தெளிஞ்சு நிற்கிது. அதாவது சிக்கனில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் வந்து நல்லா தெளிஞ்சிருக்கு, கரெக்ட் பருவத்தில் இருக்குது. உங்களுக்கு இன்னும் ரோஸ்ட் மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் இதை கெட்டியாகிற வரைக்கும் ஸ்டவ்வில் வச்சு எடுத்துக்கோங்க. பட் கறியாக வேணும்னா இது வந்து கரெக்டாக இருக்கும். நான் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பட் சிலருக்கு வந்து இன்னும் நல்ல கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னு தோணும். அந்த மாதிரி டைமில் வந்து கொஞ்சமாக தேங்காய், அதாவது அரை கப்பளவு, அரை மூடியில் பாதி தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் வந்து 10 இல்லைன்னா 15 முந்திரி பருப்பு சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம சிக்கன் கறியில் சேர்க்க போகிறோம். தேங்காய் சேர்க்கும்போது சிக்கன் கறிக்கு வந்து இன்னும் ஒரு திக்னஸ் கிடைக்கும். தேங்காய் ஃபுல்லாக சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தேவைன்னா மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். எனக்கு வந்து நல்லா திக்காக இருக்குது. ஸோ கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க விடுறேன். இது ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகும், அவ்வளோதான். மொத்தமாக 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே இந்த ரெசிப்பியை வந்து சூப்பராக டேஸ்ட்டாக தயார் பண்ணிடலாம். பாருங்கள், குழம்பு கொதிக்க ஆரம்பித்தாச்சு. சோம்பேறி சிக்கன் கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த ரெசிபி ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப சிம்பிளான ரெசிபி. கடைசியாக நீங்கள் ஒரு மல்லியில் இல்லைன்னா புதினா இலை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.